அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் பதினாலாம் தேதி, வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை காலை வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கை, இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள். உறவினர் நண்பருக்கு சொல்லி அதை வந்து லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி. அடுத்த வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். ரைட்டு, இப்போ வந்து ஆந்திரா கிட்ட இருந்த சுழற்சி வந்து இப்போ வந்து மகாராஷ்டிரா கிட்ட அந்த ரத்னகிரி அந்த காடுகள் அந்த இது இருக்குல்ல, அதுக்கிட்ட சுற்றிக்கிட்டு இருக்குது. அது அரபிக்கடலையும் இதுலேயும் மையமாக வச்சு அரபிக்கடலில் பாதி க தரையில் பாதின்னு சுற்றிக்கிட்டு இருக்குது. இதனால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து எப்பொழுதுமே நான் சொல்லுவேன், வ நேற்றுலாம் வந்து மணல் மேடெல்லாம் ஒரு சுமாரான ஒரு ஒன்றரை சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் மழை, ஒரு பக்கமாக மழை, அதாவது தென் மேற்கிலிருந்து வடகிழக்கு நோக்கி காற்று திரும்பியிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மேலே நீங்கள் மேப்பில் பார்க்கலாம், அந்த சுழற்சியை நோக்கி வடமேற்கிலிருந்து வர காற்று இப்படி வந்து வடமேற்கிலிருந்து தென்கிழக்காக அதனால் வர முடியல. ஏன்னா அந்த சுழற்சி வந்து அதை சுற்றிக்குது. இப்போ வந்து ரெண்டு சுழற்சி இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஒன்று இந்த கர்நாடகா, அதாவது மகாராஷ்டிராவில் அந்த ரத்னகிரிட்ட இருக்கிற சுழற்சியும், ஒடிசாகிட்ட இருக்கிற சுழற்சி. இந்த சுழற்சி ஆந்திராட்டேருந்து இங்கே போயிடுச்சிங்களா ரத்னகிரிக்கு, அந்த வங்கக்கடலில், வடக்கு வங்கக்கடலில் ஒடிசாகிட்ட இருக்கிற சுழற்சிக்கு காற்று வந்து தென்மேற்கு பருவக்காற்று இப்போ நமது பகுதி வழியாக, தெற்கு பகுதி வழியாக, அதாவது தெ தென்னிந்திய பகுதிகளில் தென் தமிழக பகுதிகள் வழியாக உள்ளே நுழைஞ்சி கிராஸாக, அதாவது தென்கிழக்கிலிருந்து தென்மேற்கிலிருந்து வடகிழக்காக அது வந்து பயணிக்க போகுது. அதனால் காற்று குவிதல் டெல்டா மாவட்டங்களில், அதாவது கடலூருக்கு கீழே, கடலூருக்கு கீழே பாண்டிச்சேரின்னு வச்சிங்களேன், பாண்டிச்சேரிக்கு கீழே வேதாரண்யம் வரைக்குமே வெப்பசலன மழை ரொம்ப நல்லா இருக்க, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேஞ்சிட்டு விட்டுடும். இது மத்திய மாவட்டங்களெல்லாம் மழை இருக்காது. ஏன்னா இந்த சுழற்சி வந்து அந்த காற்றை வந்து உள்ளே விடாது. அதாவது கர்நாடகா சுழற்சி வந்து, அதாவது மகாராஷ்டிரா சுழற்சி அந்த ரத்னகிரி சுழற்சி விடாது. அதனால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தென்மேற்கு பருவமழை இன்னிலேருந்து வீரியம் அடையும். இன்றைக்கி மதியத்திலேருந்தே காற்று வந்து ஆடி காற்று ஆரம்பிச்சிடும். மூணு நாளைக்கு கடுமையாக மழை இருக்கும், பதினேழாந்தேதி பதினெட்டாந்தேதி வரைக்கும். நமக்கு வெப்பசலன மழை இன்றைக்கி இருக்கும். நாளையிலேருந்து காற்று அப்படியே வந்து சாரல் தூறலாக இருக்கும். பதினஞ்சு பதினாறு பதினேழு, அதுக்கப்புறம் அதுவும் நின்று போயிடும். பன்னெண்டாம் தேதியிலேருந்து நமக்கு இங்கே மழை கிடையாது. வட இந்திய பகுதிகளில் கடுமையான மழை. தென்மேற்கு பருவ இந்த மூணு நாள் பெய்கிற மழையிலேயே அநேகமாக மேட்டூர் நொம்பிடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அது நாலு நாள் கழிச்சு தான் தண்ணி வரும்னு வச்சிங்களேன், இருக்குது. அதுக்கப்புறம் அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் லேஸ் பாஸாக தான் தண்ணி வந்து மேட்டூருக்கு வரும். இந்த ஒரு ஒரு ஆறல் வந்து ஒரு தண்ணி வந்து ஒரு கொள்ளிடத்தில் திறக்கிற அளவுக்கு ஒரு தண்ணி வந்துட்டு அதோட நின்று போயிடும். அதுக்கப்புறம் மேட்டூர் நூற்றி இருபது அடி அப்படியே தக்க வச்சுக்கிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் குறுவைக்கு இருபதாயிரம் கனஅடி தண்ணி திறந்துட்டாங்கன்னா அப்புறம் தண்ணி அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். சம்பாவுக்கு என்ன கதைன்னு தெரியல. ஏன்னா வடகிழக்கு பருவமழை என்ன லட்சணத்தில் இருக்க போகுதுங்கிறது எனக்கு சந்தேகம். ஏன்னா தென்மேற்கு பருவமழையே இந்த லட்சணமாக இருக்குன்னா வடகிழக்கு பருவமழை என்ன பண்ண போகுதுங்கிறது தெரியல. வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது தானே, எது வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கும். இப்போ இருக்கிற சூழ்நிலைப்படி குறுவை தண்ணியை கொஞ்சம் நிதானமாக விட்டாங்கன்னா சம்பா த தப்பிக்கும். இல்லாட்டினா பழையபடி காவிரி ட்ரிபுனல் அவன்னு சொல்லிட்டு கர்நாடகாட்ட போய் தண்ணிக்கு சண்டை போட்டுட்டு கிடக்க வேண்டியதான். அதில் சந்தேகமே இல்லை. ஏன்னா வடகிழக்கு பருவமழை என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.